வணக்கம். ஆரோக்கியம் -ஆனந்தம் -யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைய பயிற்சியானது தொப்பை என்று சொல்லக்கூடிய பெல்லி ஃபேட், வயிற்று பகுதியிலே உள்ள கொழுப்புகளை கரைத்து நல்ல அழகான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகா பயிற்சிகள். இன்றைய பயிற்சியிலே 4 அற்புதமான ஆசனங்கள், 2 பயிற்சிகள் குப்புறப்படுத்தவாறு செய்யக்கூடிய ஆசனங்கள், அடுத்த 2 பயிற்சிகள் மேல் நோக்கியவாறு படுத்து செய்யக்கூடிய எளிமையான ஆசனங்கள். இந்த 4 ஆசனங்களையும் தொடர்ந்து செய்து வரும் பொழுது அழகான தோற்றத்தை தரும். இப்பொழுது நாம் பயிற்சிக்கு போவோம். முதலாவதாக புஜங்காசனம். மேட்டில் இது போன்று குப்புறப்படுத்திக் கொண்டு 2 கால்களையும் நேராக நீட்டி வைத்து கைகள் இரண்டையும் ஷோல்டர் அருகே வைத்து தலையை மட்டும் உயர்த்தி அப்படியே இருக்க வேண்டும். மூச்சை சீராக விட்டு கொண்டிருக்கலாம். இந்த புஜங்காசனத்தை 20-30 செகண்ட்ஸ் என்று 2-3 முறை தொடர்ந்து செய்து வர வேண்டும். அப்படி செய்து வரும்பொழுது வயிற்று பகுதியிலே உள்ள கொழுப்புகள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். இடுப்பு பகுதியும் நல்ல வலுவடையும். மீண்டும் பழைய நிலைக்கு வந்து அடுத்ததாக 2 கால்களை மடக்கி ஆங்கிள் பகுதியிலே கைகளால் நன்றாக பிடித்துக்கொண்டு தலைப்பகுதியையும் கால் பகுதியும் உயர்த்தி இருக்க வேண்டிய தனுராசனம். இந்த தனுராசனத்திலும் 20-30 செகண்ட்ஸ் என்று 2-3 முறை தொடர்ந்து செய்து வர வேண்டும். தனுராசனமும் வயிற்று பகுதியிலே உள்ள கொழுப்புகளை அழகாக கரைக்கக்கூடிய சிறந்த ஆசனம். மூச்சை சீராக விட்டுக் கொண்டிருக்கலாம். மீண்டும் மெதுவாக பழைய நிலைக்கு, படுத்த நிலைக்கு வர வேண்டும். மூன்றாவது சேதுபந்தாசனம். மேட்டில் இது போன்று மேல் நோக்கியவாறு படுத்து 2 கால்களையும் மடக்கி சிறிது இடைவெளி வைத்துக்கொண்டு 2 கைகளையும் ஆங்கிள் பகுதியிலே பிடித்து அப்டமன் வயிற்று பகுதியை உயர்த்த வேண்டி பிரிட்ஜி போல் வைத்திருக்க வேண்டிய சேதுபந்தாசனம்.
இந்த ஆசனத்திலும் சீராக மூச்சை விட்டு கொண்டிருக்கலாம். 20-30 செகண்ட்ஸ் என்று 2-3 முறை தொடர்ந்து செய்து வருவது வயிற்று பகுதியில உள்ள கொழுப்புகளை படிப்படியாக கரைக்கக்கூடிய சிறந்த ஆசனம் சேதுபந்தாசனம். மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும். நான்காவதாக இரண்டு கால்களையும் மடக்கி இரண்டு கைகளாலும் இன்டர்லாக் செய்து முழங்காலை மூக்கு தொட்டு கொண்டிருக்குமாறு வைத்திருக்க வேண்டிய பவன முக்தாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும். இந்த 4 ஆசனங்களையும் தொடர்ந்து செய்து வரும் பொழுது வயிற்று பகுதியிலே உள்ள கொழுப்புகள் படிப்படியாக கரைந்து பெல்லி ஃபேட் குறைந்து அழகான தோற்றத்தை தரும். ஆரோக்கியம் -ஆனந்தம் -யோகா என்னும் நமது சேனலில் வழங்கக்கூடிய அற்புதமான யோக பயிற்சிகளை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.